இப்போது இந்த அதிசயத்தை செய்து காட்டுங்கள். ஒவ்வொரு குழந்தையும் தடைகளற்றவராகி பாபாவிற்கு சமமாக ஆக வேண்டும். இலட்சியமோ அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் நடுநடுவே சில தடைகள் தளர்வடைய செய்து விடுகிறது. இப்போது பாபா இதையே விரும்புகிறார். அதாவது ஒவ்வொருவரும் தனது லட்சியத்தை வைத்து தடைகளற்றவராக மனதால், சொல்லால், சம்பந்தம் மற்றும் தொடர்பில் தடைகளற்றவராக சதா பாபாவிற்கு சமமாகி பிறரையும் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வந்து அவர்களுக்கு உதவியாளராகி அவர்களையும் கூட தடைகளற்றவராக ஆக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனது சேவை நிலையத்தை நிர்விக்கணமாக்கி அனைவரது ஆசீர்வாதங்களையும் எடுக்க வேண்டும். ஓம் சாந்தி. இப்போது இந்த அதிசயத்தை செய்து காட்டுங்கள். ஒவ்வொரு